அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் புதனும் குருவும் இணைந்திருந்தால், அதாவது ஒரே கட்டத்தில் சேர்ந்திருந்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். முதலில் புதன் பகவான். புதன் என்பவர் வித்யாகாரகன், அறிவுக்கு அதிபதி புதனே. கல்வி மற்றும் கணக்குகளுக்கு காரக கிரகம் புதன் பகவான். அடுத்து குரு பகவான், தனக்காரகன் மற்றும் குழந்தைக்காரகன். ஆன்மீக மற்றும் தெய்வ பக்தியை குறிக்கும் கிரகம் குரு பகவான் ஆவார். இந்த புதனும் குருவும் சேர்ந்திருப்பது இரண்டு சுபகிரகங்களின் சேர்க்கை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இந்த சேர்க்கை நன்மையை செய்யும். புதன் குரு உங்கள் ஜாதகத்தில் இணைந்திருந்தால் நல்ல அறிவாளியாக இருப்பார்கள், நல்ல படிக்கும் திறன் உடையவராகவும் இருப்பார்கள். புத்திசாலித்தனம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. இந்த புதன் குரு இணைந்திருந்தால் அவர்களுக்கு வயது அதிகமாக ஆனாலும் பார்ப்பதற்கு வயது குறைவானவர்கள் போல் இளமையாக இருப்பார்கள். இளம் பெண்கள் மீது அதிகமான மோகமுடையவராக இருப்பார்கள். புதன் தாய்மாமனை குறிப்பதனால் இந்த புதன் குரு இணைவு உள்ளவர்களின் தாய் மாமா நல்ல ஆன்மீகவாதியாக இருப்பார்கள். இறை வழிபாடு அதிகமுடையவராகவும் இருப்பார்கள். இவர்களின் தாய் மாமா நல்ல பண வசதியுடன் வாழக்கூடியவராக இருப்பார்கள். ஏனென்றால் குரு பகவான் தனத்திற்கு அதிபதி. இவர்களின் தாய் மாமாவிற்கு அவர்கள் ஊரில் மற்றும் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். இந்த புதன் குரு சேர்க்கை இருந்தால் உங்களுக்கு பிறக்கும் குழந்தை நல்லா படிப்பார்கள், நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியவர். புதன் குரு சேர்க்கை உள்ளவர்களின் இளைய சகோதரி நல்ல நிலையில் இருப்பார்கள். உங்களின் இளைய சகோதரிக்கு நல்ல தெய்வ பக்தி உண்டு. உங்களின் இளைய சகோதரி நல்ல குணம் படைத்தவராக இருப்பார்கள். உங்களின் நண்பர்கள் நல்ல அந்தஸ்து செல்வாக்கு மிக்கவராக இருப்பார்கள். பொதுவாக புதன் குரு சேர்க்கை என்பது மிகவும் சிறப்பு. இந்த பதிவில் புதன் குரு இணைந்திருந்தால் அதனுடைய காரகத்துவ அடிப்படையில் பலன்களை கூறியுள்ளேன். நன்றி, வணக்கம்.